தாமஸ் ஆல்வா எடிசன் அவர்கள் வெஸ்டர்ன் யூனியன் நிறுவனத்திற்கு ஒரு இயந்திரம் வடிவமைத்து கொடுத்தார். அதற்கு என்ன விலை நிர்ணயம் செய்யலாம் என்று சற்று குழப்பமாக இருந்தது. எடிசனும் அவரது மனைவியும் இதைப் பற்றி விவாதித்தார்கள். எடிசன் மனைவி $20,000 கேளுங்கள் என்றார். எடிசனோ இந்த தொகை பெரியதாக இருந்தால், யாரும் வாங்காமல் போனால் என்ன செய்வது என்று சிந்தித்துக் கொண்டிருந்தார். பணம் தருவதற்காக நிறுவனத்தின் மூத்த அதிகாரியை வெஸ்டர்ன் யூனியன் நிறுவனம் அனுப்பியிருந்தது. இயந்திரத்துக்கான விலையை அதிகாரி கேட்டார். எடிசன் சிறிது நேரம் மவுனமாக இருந்தார். எப்படி கேட்பது என்று யோசித்துக் கொண்டே இருந்தார். பொறுமை இழந்த அந்த நிறுவனத்தின் அதிகாரி, எடிசன் சார், இதோ உங்கள் இயந்திரத்துக்கான முதல் தவணையாக $100,000 என்று சொல்லி அதற்கான காசோலையை கொடுத்தார். மீதி எவ்வளவு என்று சொல்லி அனுப்புங்கள், காசோலையாக அனுப்பி வைக்கிறோம் என்று சொல்லி இயந்திரத்தை எடுத்து சென்றார். அவசரப்படாமல் பொறுமை காத்த எடிசனுக்கு 4 மடங்கு லாபம் கிடைத்தது. அவசரம் நமக்கு சிப்பிகளை தரலாம், ஆனால் பொறுமையே முத்துகளை தர முடியும். ஒருவருடைய திறமைகளை வெற்றிகளாக உருமாற்றி தருவது அவரது பொறுமையே. பொறுமை அனுபவத்தின் வெளிப்பாடு. அதுவே வாழ்வின் அலைகளை எதிர்கொள்ளும் துடுப்பாய் பயன்தரும்.